Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. Yogi Ramsuratkumar Mandalam bhajans குழுவினுடைய முப்பத்தி ஓராவது பாடலாக திருத்தாலாட்டு கவிஞர் விசிறி சங்கர் அவர்கள் இயற்றிய பாடல் இப்போது யூடியூப் சேனலிலே அரங்கேற்றமாக இருக்கின்றது. தொண்ணூறுகளிலே பகவான் யோகிராம் சுரத்குமார் திருமுன்பு ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரம் மன்னு புகழ் கௌசலையின் மணிவயிறு வாய்த்தவனே என்று ஸ்ரீராமனுக்கு பாடுகின்ற ஒரு தாலாட்டு பாடல், ஆழ்வார் இயற்றிய பாடலை திருநெல்வேலி குருவையார் ரெட்டியார் அவர்கள் வந்து பாட, அது பகவானுடைய சன்னிதானத்தில் பலராலும் பல மாதங்கள் பாடப்பட்டது. அப்போ அந்த பாடலை கேட்கின்ற பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அப்போதான் எங்கள் மனதில் ஒரு பொறி எழுந்தது, ஏன் இதுபோல பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு ஒரு தாலாட்டு பாடல் அந்த பாசுரத்தை அடியொற்றி எழுதலாமே என்ற எண்ணம் பிறந்ததும் பிறந்த பாடல்தான் இந்த பாடல். கங்கை தரு அருங்கொடையாய் வந்துதித்த மன்னவனே, பொங்கும் எங்கள் அன்பினுக்கே பொருளதனாய் பொலிபவனே, தங்கு புகழ் தமிழ் நிலத்து அருணை நகர் கதிபதியே, எம்முடைய இன்னமுதி ராம்சுரதா தாலேலோ என்று ராகவனே தாலேலோ என்று ஆழ்வார் பாட, நாம் ராம்சுரதா தாலேலோ என்கின்ற இது ஒரு சுரத பாசுரமாக இது எழுந்தது. சில விஷயங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். பிஞ்சுகரம் அபயமென பேரன்பில் விரிப்பவனே, கொஞ்சுமொழி குளிர்தமிழால் விஞ்சு சுவை தருபவனே, அஞ்சுகமாய் வந்துதித்த அருணை நகர் கதிபதியே, என் நெஞ்சமெல்லாம் நிறைந்தவனே ராம் சுரதா தாலேலோ என பகவானில் கரைகின்ற ஒரு கவிதைகளாக பாடலாக இது திகழ்கின்றது. காசி நகர் தவழ்ந்திருந்த கண்மணியே எம்முயிரே, வீசுபுகழ் ராமனைப் போல் தென் திசைக்கு வந்தவனே, தேசுவளர் திருவண்ணா மலைதளத்து கதிபதியே, ஆசுகவிக்கு அருள் வழங்கும் ராம் சுரதா தாலேலோ. ராமன் வடக்கிலிருந்து தெற்கில் வந்தவன், அதுபோல பகவான் யோகி ராம் சுரத்குமார் வடக்கில் இருந்து தெற்கே வந்தவர். நம் காலத்து ராமனாக தெற்கே வந்தவர் யோகி ராம் சுரத்குமார். அதை இந்த பாடல் வரிகள் அழகாக படம் பிடிக்கின்றன. அருள் விழியால் அருகழைக்கும் ஆனந்தமையை யாழமுதி, மருள் மனதின் கவலையெல்லாம் மாற்ற வந்த மாணிக்கவி, இருள் விளக்கும் இரவியவன் அருணை நகர் கதிபதியே, இருவழிகள் இமைதழுவ ராம் சுரதா தாலேலோ. மிக அழகாக மெல்லிய சொற்களால் பகவானை தாலாட்டு பாடுகின்ற பாடலாக இது அமைந்திருக்கின்றது. பகவானுடைய இன்னொரு இடத்தை சொல்லும், புதுவை நகர் அரவிந்தரின் புனித வழி பிறந்தவனே, மதுரவெளி ரமணரவர் மலர் முகத்தில் விழித்தவனே, சதுர்மறைகள் போற்றவளர் அருணை நகர்க்கு அதிபதியே, இருவிழிகள் இமைதழுவ ராம் சுரதா தாலேலோ.
புதுவை நகர் அரவிந்தருடைய புனித வழியில் யோகி வந்ததும் மதுரவழி ரமணர் அவர் மலர்முகத்தில் சாமி looked into my eyes என்று சொல்லியிருக்கின்றார். ரமணருடைய திருவள்ளி பார்வைக்கு அந்த நயன தீட்சைக்கு உள்ளானவர் யோகி ராம் சுரத்குமார். அதை இந்த பாசுரம் அழகாக எடுத்துச் சொல்கிறது. இருவிசிறி கோல்கயிறு சிரட்டையுடன் திரிபவனே, தெருமருங்கில் ஆடிவரும் தெய்வத் திரு மகனவனே, வரும்பலமாம் கிரிபுரமாம் அருணை நகர் கதிபதியே, தரும் உனது அருள் விளங்க ராம் சுரதா தாலையிலோ என்று பகவான் அண்ணாமலை வீதிகளில் நடந்த அழகை இந்த பாடல் எடுத்துச் சொல்கிறது. தாய் தேடும் கன்னினைப் போல் தந்தையிடம் சென்று வந்தாய், சேயுனக்கு சேனை தந்தான் ராம் நாம தீட்சை தந்தான், காய்கதிரும் கனிந்தடங்கும் அருணை நகர் கதிபதியே, வாய்புகழ வார்த்தை இல்லை ராம் சுரதா தாலையிலோ. தமிழ் சொற்கள் அங்கே நின்று விடுகின்றன. யோகியினுடைய அழகை சொல்ல வருகின்ற போது கம்பன் வியந்தது போல ராமனின் அழகை சொன்னபோது அவனை விக்கித்து நின்றான். இதற்கு மேல் சொற்கள் இல்லை. உனது திரு முகம் காண தினந்தினமே திருக்கூட்டம், மழலை மொழி அருட்சுகத்தால் மனம் குளிரும் துயர் நீங்கும், பழமைவினை துடைத்தருளும் அருணை நகர் கதிபதியே, எழுந்து உலா தந்திடும் எம் ராம் சுரதா தாலேலோ. என்ன நடந்தது பகவான் சன்னிதானத்தில் என்பதை இந்த பாடல் எடுத்து எம்புகிறது. பிச்சையுன பிச்சையென வேடமுடன் பிறை மறைத்து திரிபவனே, கொச்சை தமிழ் மொழி பேசி கூட்டமதில் கலந்தவனே, அச்சிவனின் அடிகாண அருணை நகர் கதிபதியே, எச்சுவைக்காய் எமை மறைத்தாய் ராம் சுரதா தாலிலோ என ஒரு சிவத்தன்மையில் யோகியை பார்க்கின்ற பாடலாகவும் இது இலங்குகிறது. பிச்சையென வேடமுடன் பிறை மறைத்து திரிபவனே, தன்னுடைய சிவத்தன்மையை மறைத்து திரிந்தார். எச்சுவைக்காய் எமை மறைத்தாய் என்று கேட்கின்ற ஒரு உரிமையோடு பகவானோடு உரையாடுகின்ற பாடல். கொச்சை தமிழ் மொழி பேசி கூட்டமதில் கலந்தவனே, பகவானே சொல்லியிருக்கிறார். பிச்சைக்காரனுடைய work mingle with the masses, அது சுவாமியே சொல்லியிருக்கிறார். அதுதான் கொச்சை தமிழ் மொழி பேசி கூட்டமதில் கலந்தவனே என்பது பகவானுடைய அந்த ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ் வார்த்தை. பாற்கடலில் பள்ளி கொண்ட மாயவனோ மன்மதனோ, நாற்புறமும் அன்பர்களே நாளெல்லாம் அவன் புகழே, ஏற்புடைய அருணையிலே இருந்தரசு புரிபவனே, வேற்படையின் வடிவழகா ராம் சுரதா. திருமாலாக கண்டு அவரை சிவனாகக் கண்டு வேற்படையின் வடிவழகா என திருமுருகனாகவும் அவரை பார்க்கின்ற அற்புதமான பாசுரமாக யோகி மீது இந்த பாசுரம் அமைந்துள்ளது. திருத்தாலாட்டு என்கின்ற பாடல். இந்த பாடலை இப்போது வழங்க உங்கள் மத்தியில் வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா.
சத்குருநாத மகாராஜ் கி
ஜெய். ஓம்.
கங்கை தரு அருங்கொடையாய் வந்துதித்த மன்னவனே, பொங்குமெங்கள் அன்பினுக்கே பொருளதனாய் பொலிபவனே. தங்கு புகழ் தமிழ் நிலத்து அருணை நகர் கதிபதியே. எம்முடைய இன்னமுதே ராம் சுரதா தாலேலோ. பிஞ்சுகரம் அபயமென பேரன்பில் விரிபவனே. கொஞ்சு மொழி குளிர் தமிழால் பிஞ்சு சுவை தருபவனே. அஞ்சுகமாய் வந்துதித்த அருணை நகர் அதிபதியே. நெஞ்சமெல்லாம் நிறைந்தவனே ராம் சுரதா தாலேலோ. காசி நகர் தவழ்ந்திருந்த கண்மணியே எம்முயிரே. விசுபுகழ் ராமனை போல் தென்திசைக்கே வந்தவனே. தேசுவள திருவண்ணா மலை தளத்து கதிபதியே. ஆசுகவி கருள் வழங்கும் ராம் சுரதா தாலேலோ. அருள்விழியால் அருகழைக்கும் ஆனந்தமே யாழமுதே. மருள்மனதின் கவலையெல்லாம் மாற்ற வந்த மாணிக்கமே. இருள் விளக்கும் இரவியவன் அருணை நகர் கதிபதியே. இருவிழிகள் இமை தழுவ ராம் சுரதா தாலேலோ. புதுவை நகர் அரவிந்தரின் புனித வழி பிறந்தவனே. மதுரவிழி ரமணரவர் மலர் முகத்தில் விழித்தவனே.
சதுர்மறைகள் போற்றவள அருணை நவ கதிபதியே. கதி நமக்கு தந்தையெனும் ராம் சுரதா தாலேலோ. இருவிசிறி கோல் கயிறு சிரட்டையுடன் திரிபவனே. தெருமருங்கில் ஆடி வரும் தெய்வ திரு மகனவனே. வரும்பலமாம் கிரிபுரமாம் அருணை நகர் கதிபதியே. தருமுனது அருள் விளங்க ராம் சுரதா தாலேலோ. தாய் தேடும் கன்றினை போல் தந்தையிடம் சென்று வந்தாய். சேயுனக்கு சேனை தந்தான் ராம் நாம தீட்சை தந்தான். காய்கதிரும் கனிந்தடங்கும் அருணை நகர் கதிபதியே. வாய்ப்புகழ வார்த்தை இல்லை ராம் சுரதா தாலேலோ. உனது திரு முகம் காண தினம் தினமே திருக்கூட்டம். மழலை மொழி அருட்சுகத்தால் மனம் குளிரும் துயர் நீங்கும். பழமை வினை துடைத்தருளும் அருணை நகர் கதிபதியே. எழு எழுந்து ஓலா தந்திடும் எம் ராம் சுரதா தாலேலோ. பிச்சையென வேடமுடன் பிறை மறைத்து திரிபவனே. கொச்சை தமிழ் மொழி பேசி கூட்டமதில் கலந்தவனே. அச்சிவனின் அடி காணா அருணை நகர் கதிபதியே. எச்சுவை காயமை மறைத்தாய் ராம் சுரதா தாலேலோ.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட மாயவனோ மன்மதனோ நாற்புறமும் அன்பர்களே நாளெல்லாம் அவன் புகழே. ஏற்புடைய அருணையிலே இருந்தரசு புரிபவனே. வேற்படையின் வடிவழகா ராம் சுரதா தாலேலோ.